தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிஜேபியிடம் சரணடைந்த விஜய் ஏன் அப்படின்னா வேற வழியே இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். 41 உயிர்கள் பலியானதற்கு பிறகு அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இது ஒன்று தான் வாய்ப்பு. நம்ம நினைக்கலாம் அதுக்கு பேசாமல் திமுகட்டே சரணடைஞ்சிருக்கலாம்னு. ஆனால் அங்கே கூட இவங்க வேற எந்த கணக்கை போடுறாங்களோ இல்லையோ, இந்த கணக்கை சரியாக போடுறாங்க. திமுகவோட போய் சரண்டராகி அவங்க கிட்ட மண்டியிட்டு போய் நின்றுட்டோம்னா மாநிலத்தில் அரசியல் பண்ண முடியாது. நம்ம ஒன்றும் போய் பிரதமர் வேட்பாளருக்கு நிற்க போறதில்ல. அப்போ என்ன செய்யணும்னா இவனை விட்டுட்டு அவனை கையில் எடுத்துக்கிட்டோம்னா ஒட்டு மொத்தமாக நீ எங்கே போவ? உயர் நீதிமன்றம் வரைக்கும் வேணா இவங்க தாக்கு பிடிக்கலாம். ஆனால் உச்ச நீதிமன்றம் போயிட்டோம்னா அந்த குடும்பி யார்கிட்ட இருக்குங்கிற கணக்கெல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்கல்ல. அந்த தெளிவை இந்த ரோட் ஷோல எப்படி இதை நடத்தணும், எந்த உயிர் பலி வராம யாருக்கு எந்த விதமான சேதமும் வராம இருக்கிற மாதிரி அதுக்கு திட்டமிடலை. நீங்க நல்லா கவனிங்க, இது வரைக்கும் ஜோசப் விஜய்னு சொன்ன ஐயா ஹச் ராஜா தடவி கொடுக்கிறார் விஜயா. அவரை விஜயா பார்க்கல, விஜேந்திரரா பார்க்கறாங்க. நிர்மலா சீதாராமன் ரொம்ப மென்மையா கையாளுறாங்க. இல்லைன்னா இந்நேரம் வேற விஷயமா இருந்தா இதை வேற ஆள் இந்த டீலிங்க்கு விஜய் வராம இருந்திருந்தா நிர்மலா சீதாராமனுடைய மூக்கு விடைக்கிற விடைக்கு நம்மளாம் தாங்கி இருக்க மாட்டோம். அப்படி சீறி பாய்வாங்க. கஜா புயல்ல, ஒக்கி புயல்ல எல்லாரும் நம்ம வந்து பரிதவிச்சிருந்தப்ப கூட அவங்க அவங்க தன்னுடைய கோபத்தை காமிச்சிட்டு போனாங்க. ஆனா 41 பேர் இறந்ததுல கொஞ்சம் கூட அதற்கான பேச்சு அந்த அம்மாட்ட இல்லை, அண்ணாமலைட்ட இல்லை. இப்ப சவுக்கெடுத்து அடிச்சுக்க வேண்டியதானே. 41 பேர் இந்த தமிழ்நாட்டில் செத்து போயிருக்கான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய இந்த ஒரு கேடு கட்டத்தனத்தினாலும் சொல்லி எங்க சாட்டை எடுத்து அடிச்சுக்க வேண்டியதானே. செருப்பை காலில் போட்டிருக்கிற செருப்பை தூக்கி தலையில வச்சுக்க வேண்டியதானே. இப்ப இந்த அரசியல் எங்க போய் நிக்குதுன்னு பாருங்க. பாசிசம் பாயாசம், இதுல ஒண்ணு காலி. பாசிசம் காலியாகி போய் இப்ப பாயாசம் மட்டும்தான் கையில இருக்கு. அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. இப்ப கொள்கை முடிஞ்சு போச்சு, இப்ப அரசியல் மட்டும்தான் இருக்கு. அப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல இது மாதிரி பல செய்திகள் நடக்கும். அதுல இந்த அரசியலும் போயிரும், இந்த பாயாசமும் போயிரும். அப்ப மொத்தத்துல கடையை மூடிட்டு பனையூர்ல உள்ள போய் உட்காந்துக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாதுங்க. இவங்க யாரையாவது பாதிக்கப்பட்டவங்களை தேடி போயிருக்காங்களா? இந்த பொறுப்பாளர்கள் யாராவது, இந்த ஆதவ் அர்ஜுனா, தலைமறைவாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், எவனாவது இல்ல இந்த ஜான் ஆரோக்கியசாமி இந்த கொள்கைகளை எல்லாம் வகுத்து கொடுக்கிறார்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவரு யூக வகுப்பாளர் போயிருக்காரா? ஒருத்தன் கூட பாதிக்கப்பட்ட உயிரையே கொடுத்த தன்னுடைய தொண்டன், நண்பா நண்பி, தோளா தோழி, நெஞ்சில் குடியிருக்கும் ஐயா டே விஜய், நெஞ்சில் குடியிருக்கும் யாரா இப்போ நெஞ்சில குடியிருக்கிறா? உன் நெஞ்சில குடியிருக்கிற இவங்க எல்லாம் செத்து போனா நீ இப்படிதான் நடந்துக்குவேனா? அப்போ உன் நெஞ்சில குடியிருக்காத, உனக்கு வாக்கு செலுத்த முன் வராத, உன்னுடைய அரசியலை விரும்பாதவங்க நாங்கெல்லாம் என்னடா கதியாகிறது? நண்பா நண்பி நண்பி புதுசா ஒண்ணு இவரா தமிழ்ல ஒரு இலக்கியம் கண்டுபிடிக்கிறார். நண்பி தோழா தோழி, செத்து போனவனுக்கு வரலையடா நீ, செத்து போனவனுக்கு வரலையே, ஓடிட்டியே நீ. இங்கிட்டு ஆதவ் அர்ஜுனா இங்கிட்டு ஓடுறான், டேராடூன் ஓடுறான், டெல்லிக்கு ஓடுறான், காங்கிரஸ் தலைவர்களை பார்க்கறான், வழக்கறிஞர்களை பார்க்கறான். டேய் பாதிக்கப்பட்டவன் வந்து பார்க்கலடா, உயிரை கொடுத்தவன், இப்பயும் உயிருக்கு ஊசுராடிக்கிட்டு இருக்கிறவன் எவனையுமே பார்க்கலையே நீ. ஆனா அங்கிட்டு ஓடுறீங்க, இங்கிட்டு ஓடுறீங்க, வழக்கு பார்க்கறீங்க, உயர் நீதிமன்றத்துக்கு ஓடுறீங்க, என்னென்னமோ செய்றீங்களே. டே ஒரு வெள்ளம் வந்துருச்சு, வெள்ளம் கடை விழுந்தடிச்சு ஓடுது, ஏதோ ஒரு நாயோ நரியோ மாடோ போனா கூட ஒரு மனுஷன் உளுந்து போய் காப்பாத்துறானடா. எத்தனை மனிதர்களை காப்பாத்துறான், எத்தனை மிருகங்கள் அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போகும்போது காப்பாத்துறான். ஒரு கட்டணம் தீ பிடிச்சிருச்சு, எத்தனை பேர் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாம அவன் யாருன்னே தெரியாதுடா, ஆனாலும் ஏறி எங்கிட்ட ஏறி யாரையாவது காப்பாற்ற முடியுமான்னு காப்பாத்துறாங்க. ஆனா நீ பாரு, நீ எல்லாம் ஒரு ஹீரோ, ஹீரோ, நீ ஜீரோடா. அவ்வளவு பேர் செத்து கிடக்கா, நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தனை தூக்கிட்டு போறாங்க. ஒரு ஊமை ஒருத்தர் சைக்கிளே சொல்றாரு, டேய் 5 பேர் செத்து போயிட்டான், 5 பேர் செத்து போயிட்டாங்கிறத ஊமை, ஒரு ஊமைக்கு இருக்கிற விஷயம் கூட, ஒரு உணர்வு கூட உனக்கு, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு உணர்வு கூட உனக்கு இல்லையே. உனக்கு முன்னால செத்து எல்லாரும் போய்கிட்டு இருக்கும் போது எவ்வளவு நீ வந்து அசால்ட்டுத்தனமா போயிட்ட, திருச்சிக்கு போயிட்ட, திருச்சி விமான நிலையத்துக்குள்ள போயிட்ட, சார் 30 பேர் செத்துட்டாங்க சார்னு சொல்றாங்களே, திரும்பி கூட ஒரு பார்வை பார்க்க முடியலடா நீ. நீ எல்லாம் மனுஷன்ல கூட சேர்த்துக்கிறாது, நீ எப்படா ஒரு தலைவனாக முடியும்? நீ எப்படி தலைவனாக முடியும்? இப்ப பாரு, மக்கள் வந்து குழம்பி போயிருக்கிறான், கள்ளக்குறிச்சியா இல்ல ரோட் ஷோல சாகலாமான்னு. ஏன்னா வேற எதுல செத்தாலும் விவசாயி வெள்ளாமை பண்ணி பயிர் வச்சு நாத்து நட்டு களை பிடுங்கி எல்லாத்தையும் பண்ணி விவசாயம் பண்ணி கொண்டு போய் விவசாயம் பண்ணி இருக்கு. அதுல எல்லாம் எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஏதோ ஒன்று நடந்த கடனுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டவன், இதுக்கெல்லாம் செத்தவனுக்கு கூட வராத காசு இன்னைக்கு இப்ப மக்களுக்கு கள்ளக்குறிச்சி மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா 10 லட்ச ரூபா தர்றாங்க. இல்ல ரோட் ஷோல போனா கிட்டத்தட்ட ஒரு 44 லட்ச ரூபா வரைக்கும் இப்ப தேருது. அப்படின்னா மக்கள் இப்ப வந்து எங்கடா போய் சாகலாம் அப்படின்னு நினைச்சா ரோட் ஷோல போய் செத்துடலாம் நினைக்கிற அளவுக்கு கூட பண்றீங்க. இதை விட கேலி குத்து என்ன தெரியுமா? சட்டம் எவ்வளவு கேவலமா இருக்கு பாரு. இங்க பாரு, 41 பேர் செத்து போயிருக்கான். இன்னும் எத்தனை பேர் சாக போறான்னு தெரியல. 41 பேர்னு சொல்லக்கூடாது, 42 பேர்னு சொல்லுன்றாங்க. ஏன் தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சுமந்ததோடு அந்த குழந்தையை சேர்த்து செத்து போயிருக்கு.
இதற்கெல்லாம் கொஞ்சம் கூட வருத்தப்படாத இந்த சட்டமும் இப்படி இருக்குமா? இந்த அரசும் இப்படி இருக்குமா? இந்த அரசு ஏன் கைது செய்யல? இதே இது வேற ஏதாவது ஒரு நிகழ்வுல இப்படி நடந்திருந்தா இப்படிதான் இருந்திருப்பீங்களா? அப்ப விஜய்க்கென்று ஒரு தனி சட்டம் இருக்குதா? தனி அரசு இருக்குதா? இந்த அரசு எதுக்காக பயப்படுது? சட்ட ரீதியா நீதிமன்றமும் ஏன் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு தெளிவா கேக்குது. உங்களுக்கு என்ன அச்சம்? விஜயை கைது பண்றதுல உங்களுக்கு என்ன அச்சம்? புஷி ஆனந்த கைது பண்றதுல என்ன அச்சம்? ஆதவ அர்ஜுனாவை கைது பண்றதுல என்ன அச்சம்? தலைமறைவு. புஷி ஆனந்த் தலைமறைவு. என்ன தலைமறைவு? உங்களால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஏ, ஜெயேந்திரரையே கைது பண்ணி வச்சீங்களையா? காஞ்சி மடத்து பெரியவர், அவரையே கைது பண்ணி வச்சிருந்தீங்க. கருணாநிதியை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தீங்க. ஜெயலலிதாவை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தீங்க. அப்ப இங்க சட்டம் வந்து விஜய்க்கு முன்னால் அடிபணியுதா? இந்த அரசு எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்த அரசு, உயர் நீதிமன்றமே சொன்னதற்கு பிறகும் எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஒரு மருத்துவமனை சூறையாடப்பட்டிருக்கு, அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, கேட்க கேள்வி இல்லை, கேட்க நாதி இல்லை. இந்த அரசும் அதை பார்த்துட்டு பேசாம இருக்குன்னா உனக்கு விஜய் மேல பாசமா பயமா? இந்த ரெண்டை தவிர வேறு ஒன்றாக இருக்க வாய்ப்பில்லை. இதுல போட்டி போட்டுக்கிறான். மகாமகம் நடந்தப்ப வந்து 50 பேர் இருந்தாங்க, இதுல 41 பேர் தான். அப்ப மனித உயிர் என்ன போட்டியில இருக்கு பாரு. நான் 50 பேரை கொன்னேன், நீ 41 பேர் தானே கொண்டிருக்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. ஓடுனது மிகப்பெரிய தவறு இல்லைங்க, திட்டமிடாதது அதை விட தவறு. அங்க இருந்து ஒரு தலைவன் ஓடுனதா தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொல்றது பாருங்க. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, தலைமை பண்பே இல்லாத பின்னால் இவ்வளவு பேர் நிக்கிறீங்களடா, கூறு கட்டவங்களா? பொறுப்பாளர் ஓடுறான், விஜய் ஓடுறான், ஏர்போர்ட்ல வச்சு கத்துறாங்க, 30 பேர் செத்துட்டாங்க ஆன்னு கத்துறாங்க, பேசாம போற. உடனடியா ஒரு காணொலியை கூட போட துப்பு இல்ல. அதுக்கப்புறம் 72 மணி நேரம் கழிச்சு ஒரு காணொலி போடுற. அந்த காணொலியில என்ன பேசுற நீ? குழந்தைகளை குறிப்பிட்டு பேசியிருக்கியா? பெண்கள் அதுல இறந்திருக்காங்களே அவங்கள குறிப்பிட்டு பேசியிருக்கியா? ஒரு சிசு வயிற்றுல இறந்திருக்கடா, கருவறையில இறந்திருக்கேடா. காவாலி போல ஒரு வார்த்தை எந்த விதமான ஒரு சைக்கோ மாதிரிலடா இருக்க, ஒரு சைக்கோ மாதிரில இருக்க. இதுல நீதிமன்றத்துல போய் சொல்றாங்க, அந்த 41 பேர் செத்தது யாரோ, அவங்க எங்க கூட்டத்துக்கு தான் வந்திருக்காங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அவங்க தவெக கட்சிக்காரவங்க இல்ல.
மருத்துவமனையில செத்து சும்மா செத்து போனவங்களை எல்லாம் சேர்த்து எங்க லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்கன்றா. அதை விட முக்கியமானது, புஷியானந்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. அந்த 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 பொறுப்பாளர் மதியழகன் தான் இதுக்கு பொறுப்பு. எப்படி பாரு, எப்படி காட்டி கொடுக்கிறான் பாரு. சிறை செல்வதற்கு இவ்வளவு அஞ்சுகிற நீ போர்க்களத்தை பத்தி பேசுற, அரசியலை பத்தி பேசுற, இந்த நாட்டில் அதிகாரத்துல போய் உட்காரணும்னு பேசுற. தலைமறைவுங்கிறான். எஸ் வி சேகர் என்ன தலைமறைவா? அதிமுக காலத்துல தலைமறைவு, இப்போ வரைக்கும் தலைமறைவா? இன்னும் எத்தனை பேரை சொல்லலாம் அப்படி தலைமறைவு தலைமறைவுன்னு? அந்த லிஸ்ட்ல இப்ப புஷி ஆனந்த் எடுத்துக்கிட்டீங்களா? அப்பனா புஷி ஆனந்த் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த அரசுக்கு தெரியாது, இந்த காவல்துறைக்கு தெரியாது, இந்த டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு தெரியாது, உளவுத்துறைக்கு தெரியாது. தெரியாதுன்னா தெரியாது, நான் வக்கற்றவர்கள்னு ஒத்துக்கோங்க, காவல்துறை ஒத்துக்கோங்க. இன்னைக்கு ஐயா அஸ்ரா கார்க்கு கிட்ட அது போயிருக்கு. அது ஒண்ணுதான் நம்பிக்கையா பாக்குறேன் நான், அந்த ஒற்றையை தான் நம்பிக்கையா பாக்குறேன். அவ்வளவு பெரிய நேர்மையான அதிகாரின்னு அவரை பத்தி பல விடயங்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரே ஒரு நம்பிக்கை அஸ்ரா கார்க் மேலதான். அவரையும் வேற வடிவத்துல நீங்க வந்து இழுத்து வச்சீங்கன்னா நீதி செத்து போச்சுங்க. நிர்வாகம் செய்ய தெரியாத அரசுங்க, அரசு செத்து போச்சுங்க. 41 பேர் செத்ததுல இந்த மதியழகன், இந்த பவுன்ராஜ் 2 பேர் தான் உங்களுக்கு குற்றவாளி இல்லையா? அந்த கரூர்ல இருந்து அந்த பொறுப்பாளர்கள் மட்டும்தான் குற்றவாளி. அவன் அந்த பஸ்ஸை கொண்டு போய் வச்சு ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கான் விஜய். பஸ்ஸுக்கு எப்படி ஆயுத பூஜை? ஒரு வாரம் கூட ஆகல, அந்த பஸ்ஸுனால தான்டா செத்தாங்க. அதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கான். ஏன் அந்த பஸ்ஸை வந்து பறிமுதல் செய்யலன்னு நீதிமன்றம் கேட்டிருக்கு, உயர் நீதிமன்றம். இப்ப வரைக்கும் டேய் பஸ்ஸை கூட வாடா உங்களால கொண்டு வந்து நிப்பாட்ட முடியல, ஒரு பேருந்தை கூட கைது செய்ய முடியாத அளவுக்கு என்ன உங்களுக்கு பயம்? என்னையா பயம்? அப்ப பயப்படுற, உண்மைதானே? விஜயை பார்த்து பயப்படுற. இன்னமும் சில தருதல தற்கொலை நாய்க இன்னமும் பேசுறாயா விஜய் நல்லவர்னு. நாங்க எங்க அண்ணன் கூட நிப்பேன் இந்த பொட்டச்சிய. நீங்க எல்லாம் நல்ல விதத்துல தான் பிறந்தீங்களாடி? அண்ணன் கூட நிப்பான், அண்ணன் உன் கூட நின்னானா? நீ செத்து கிடக்கும்போது உன் கூட நின்னானா? ஓ வீட்டுல விழுந்தா நீ இப்படிதான் பேசுவியா? I stand with Vijay. அவன் உன்னோட ஸ்டாண்ட் பண்ணானாடா? டேய் 30 பேர் செத்து போயிட்டான் இருக்கான், அவன் பாட்டுக்கு போறானாடா பிளைட் ஏறி. அவன் போட்ட காணொலியில கொஞ்சமாவது அந்த முகத்துல அந்த கவலை, அந்த கண்ணுல ஒரு கவலை, அந்த வார்த்தைகள்ல ஏதாவது ஒரு சோகம், ஏதாவது ஒரு கண்ணீர் வணக்கம்.
I stand with Vijay. ஒன்னே ஒன்று மட்டும்தாங்க உறுதி, ஒன்னே ஒன்று மட்டும்தான் உறுதி. I stand with ஜஸ்டிஸ்ன்னு கூட சொல்ல மாட்டேன், I stand with government அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன். I stand with Asra Garg. இப்போதைக்கு நாம் நம்புறது அஸ்ரா கார்க்கை மட்டும்தான்.